Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே டேஸ்ட் அண்ட் கிறிஸ்பியான இன்ஸ்டன்ட் வடை தாங்க பார்க்க போகிறோம். அதை நம்ம எதை வச்சு பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர். வாங்க அதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்க்கலாம். ஒரு கப் மீல் மேக்கர் வந்து ஆல்ரெடி நான் சுடுதண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, மூணு ஸ்பூன் கடலை மாவு. இப்போ மீல் மேக்கரை வந்து நம்ம மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து மாவு ஆட் பண்ணிக்கலாம். அதில் அரிசி மாவும் கடலை மாவும். அப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற போல் மிளகா போட்டுக்கோங்க, பச்சை மிளகா. கொஞ்சம் போல் சால்ட்டு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பிணைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் சோம்பு போட்டுக்கலாம். கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சம் போல் ஆயில் விட்டுக்கலாம் வடைக்கு. ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தட்டி வச்ச வடையை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, வடை நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சுவையான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய மீல் மேக்கர் வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் டீ காஃபி கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் என் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.